அன்புக்குரியோரே, இந்த நாளிலும் ஒரு பயனுள்ள சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அடிக்கடி செய்தித்தாள்களில் யாரோ ஒரு பெண்ணை விரும்புகிற ஒரு இளைஞனோ அல்லது ஒரு ஆணை விரும்புகிற ஒரு பெண்ணோ தங்களுடைய காதலை, விருப்பத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிற அந்த எதிர்ப்பால் இனத்தவரை கொலை செய்ய துணிவது பற்றிய செய்திகள் அடிக்கடி செய்தித்தாள்களில் வருகின்றன. இதை யோசிக்கும்போது எனக்கு வள்ளுவருடைய ஒரு குறள் நினைவுக்கு வரும். அறத்திற்கே அன்பு சார்பென்ப அரியார் மரத்துக்கும் அஃதே துணை. அதாவது அறவழிப்பட்ட நல்ல தர்மத்துக்கேற்ற காரியங்களை செய்வதற்கு தான் அன்பு துணை என்று நினைக்கக்கூடாது. அறத்துக்கு மாறான செயல்கள், அதை மரம் என்பதை தர்மமற்ற என்று கொள்ளலாம். வீரம் என்று சிலர் பொருள் கொண்டாலும் தர்மத்துக்கு மாறான செயல்களை நமக்கு நம்முடைய அன்புக்கு உரியவர்கள், அன்புக்கு பிரியத்துக்கு உரியது என்பதனால செய்வதற்கு கூட அது பயன்படுகிறது. அன்பு தீய செயல்களை செய்வதற்கு கூட துணை போகிறது என்று இதை பற்றி நாமக்கல் கவிஞருடைய உரையில கூட அவர் இதை குறிப்பிடுகிறார். அன்பின் காரணமாக அறத்துக்கு புறம்பான செயல்களை செய்துவிடக்கூடாது. ஆகவே அன்பு கூட சரியான அன்பா என்று நாம் சிந்திக்க வேண்டும். கடவுள் மேல் வைக்கிற அன்பு கூட சரியான அன்பாக இருக்க வேண்டும். கடவுள் மேலே வைக்கிற பற்று கூட தீய பற்றுகளை நீக்குவதற்கு துணை செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் அறிவுறுத்துகிறார். பற்றுக பற்று அற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்று சொல்லுகிறார். தீய ஆசைகளை விடுவதற்கு கடவுள் மேல் ஆசை வைக்க வேண்டும். அன்பிலே கூட நல்லதை செய்ய தூண்டுகிற அன்பும் உண்டு, தீயதை செய்ய தூண்டுகிற அன்பும் உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது.